கமல்ஹாசனோட மக்கள் நீதி மய்யம் இப்ப திமுக கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட நிலைமையில தளபதியை பத்தி கேட்ட ஒரு கேள்விக்கு கமலஹாசன் கொடுத்த பதில் திமுகக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ஆறு மாநிலங்களவை இடங்களுக்கான தேர்தல் ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கு. இந்த நிலைமையில திமுக மூன்று வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. அடுத்தபடியா திமுக கூட்டணியில இருக்க மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரு சீட்டு கொடுக்கறதா திமுக சொல்லியிருக்கு. இந்த நிலைமையில மக்கள் நீதி மய்யம் கட்சி அவசர செயற்குழு கூட்டத்தை கூட்டி அந்த ஒரு சீட்டு கட்சியோட தலைவர் கமலஹாசனுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இந்த நிலைமையில சென்னை அண்ணா அறிவாலயத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கமலஹாசன் நேரில் சந்திச்சு பேசியிருக்காரு. இந்த சந்திப்பு எதுக்காக அப்படின்னா மாநிலங்களவை சீட்டு கொடுத்ததுக்காக ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக கமல் வந்திருக்காரு. இந்த சந்திப்பு முடிஞ்சதுமே செய்தியாளர்கள் கிட்ட கமல் பேசியிருக்காரு. அப்போ செய்தியாளர்கள் ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் கட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு கமலஹாசன் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நானும் புதுசா தான் கட்சி தொடங்கியிருக்கேன், அதனால புது கட்சிகளை விமர்சனம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. கமல் சொன்ன பதில் திமுகக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா திமுகவை தளபதி பயங்கரமா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சமயத்துல திமுக கூட்டணியில இருக்க மக்கள் நீதி மய்யம் விஜய விமர்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது திமுகவால சுத்தமா ஏத்துக்க முடியல. இதுல மாநிலங்களவை சீட்டு வேற கமலுக்கு திமுக கொடுத்திருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.